Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி புதினா வச்சு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதம் இதுகளோட சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன், 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன், 2 காய்ந்த மிளகா, உங்களுக்கு காரம் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கிறேங்க. 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 20 பல்லு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா அந்த ஆயிலில் வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி மிளகு சின்ன வெங்காயம் வச்சு செய்யும்போது சூப்பராக இருந்தது. அடுத்து ஒரு மீடியம் சைஸு தக்காளி இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு புதினா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. நல்லா வதக்குங்க. சுருள சுருள கிண்டும் போது அது குவான்டிட்டி கம்மியாகி அந்த புதினா நல்லா வதங்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கிறேங்க. அடுத்து அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்த பருப்பு ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, அடுத்து ஒரு 3 பூண்டை சேர்த்துக்கிறேன், குட்டி குட்டியாக கட் பண்ணி. அடுத்து சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நல்லா ப்ரௌன் கலராக வரும் வர வதக்குனா தான் சூப்பராக இருக்கும். குயிக்காக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி வதங்குனதுக்கப்புறம் இது கூட அரை ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா திரும்பவும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு வதக்கிட்டு அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்து அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூட சேர்த்துக்கிறேங்க. நல்லா கிரேவி பதத்துக்கு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா குழம்பு தண்ணியாக வேணும்னா தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கிறேங்க. இந்த டைமில் குட்டி லெமன் சைஸு புளியை கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி புளி சேர்க்கறதுனால இந்த குழம்பு கெட்டு போகாது, அடுத்த நாள் வச்சு கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி வந்து அந்த ஆயில் பிரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக இது கூட வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். கம கமன்னு சூப்பரான புதினா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். இட்லி, தோசை இதுகளுக்கு சைடிஷாக சாப்பிடும்போதும் அருமையாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.